திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் அருகே நத்தம்பேடு ஊராட்சி பாலாஜி நகர், ராகவேந்திரா நகர், சுதர்சன் நகர் பகுதியில் சாலைகள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக மாறிய சாலையால் வாகன ஓட்டிகள் அவதி. அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் அருகே நத்தம்பேடு ஊராட்சி பாலாஜி நகர், ராகவேந்திரா நகர், சுதர்சன் நகர் பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் சுதர்சன் நகர், ராகவேந்திரா நகர், பாலாஜி நகர் பகுதியில் அடிப்படை தேவையான சாலை வசதியை முறையாக ஏற்படுத்தி தரவில்லை எனவும், பெயர் அளவிற்கு சாலைகளை தரமில்லாமல் அரசின் பணத்தை செலவழிக்கும் அதிகாரிகள் தரமான சாலை போட்டு கொடுக்காத காரணத்தினால் சிறிய மழை பெய்தால் கூட சாலைகள் முழுவதுமாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதுடன் அதில் மழைநீர் தேங்கி குட்டை போல நிற்பதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்துகளில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறும் அவல நிலை ஏற்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளனர். எங்கள் பகுதிக்கு ஓட்டுக்காக மட்டுமே வரும் அரசியல்வாதிகள் எங்களின் ஓட்டுகளை பெற்றவுடன் எங்களை கண்டுகொள்வதில்லை எனவும், எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்து தருவதற்கு முன்வருவதில்லை என குற்றச்சாட்டினை முன்வைக்கும் அப்பகுதி மக்கள், மழை காலங்களில் எங்கள் பகுதிகளுக்கு எந்த அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வந்து தேவையானதை செய்து கொடுப்பதில்லை எனவும் அவர்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ள நிலையில் உடனடியாக அரசு அதிகாரிகள் தரமான சாலையை போட்டு தர வேண்டும் எனவும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருவள்ளூர் மீடியா செய்திச் சேனலை பின்தொடரவும்.
அஞ்சு எனக்கு சின்ன வயசுலேருந்து இப்படியே தான் இருக்குது.
ஆமாம், நாற்பது நாற்பது வருஷம் ஆகுது.
எனக்கே இருபத்தஞ்சு ஆக போகுதுண்ணா.
இது அப்படியே இருக்கு, டெவலப் ஆகலை. மற்ற ஏரியாலாம் டெவலப் ஆகுது, ஆனால் இது ஆகலை.
இதுக்கே நாங்கள் எல்லாரும் காசு செலவு பண்ணி வீடியோ தெரியும். இந்த தெருவுக்கு ஃபுல்லாக நாங்கள் ரப்பீஸ் வச்சுட்டோன்னா தான் ரோடே போட்டாங்க.
ரோடே போட்டு கொடுத்தாங்க. நம்ம ரபீஸ் போடுங்க, நீங்கள் அடிச்சு போடுங்க, நாங்கள் போடுறோன்றாங்க.
அதுவும் சண்டை போட்டோம், எல்லாம் ஆட்சிக்கு வர மாட்டீங்கன்னு சொன்ன உடனே தான் ரோடே போட்டாங்க.
அவங்களுக்கு அடிச்சு போட்டு நாங்கள் எதுக்கு போடணும்?
இந்த ரோடு, அந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகவே முடியாது. இந்த ஒத்தேடி பாதை தான்.
அதை காட்டுனா அந்த அந்த இடம் காட்டு.
அந்த ஒத்தேடி பாதை தான் இந்த மூணு வீடு போகிறாங்க. அந்த காரு இங்கே ஒரு பெரிய கார் இருந்துச்சு. அந்த கார் ப்ராப்ளம் ஆகி மிட்னமல்ல இருக்குது. இப்போ
இது எடுக்க முடியல. இப்போ போகிற இந்த கார் எடுக்கிறதுக்கு வழி இல்லை, அப்படியே நிற்கிது.
யாரும் எடுக்க முடியாது.
அந்த பாருங்க, அங்கே வந்து பாருங்க, அந்த இடத்துல அந்த ரோடு வந்தால் தான் இங்கே வர முடியும்.
இந்த எங்கள் அண்ணன் வீட்டு காரு அங்கே நிற்கிது.
இங்கே வந்து.
அங்கே கார் பார்க்கிங் அந்த வீட்டுக்கு அங்கே நிப்பாட்டி வச்சுருக்கோம். நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா அங்கேயும் நான் காட்டுவேன் ரோட்டை.